திமுக சார்பில் கோடை வெயிலின் தாக்கத்தில் அவதியடையும் பொதுமக்களுக்கு பழரசம் மற்றும் பழங்களை அமைச்சர் பெரிய கருப்பன் வழங்கினார். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக அக்னி நட்சத்திர வெயில் கடுமையாக இருந்து வருகிறது. இதனால் முதியோர், பெண்கள், குழந்தைகள் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். இதை கருத்தில் கொண்டு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் திமுக சார்பில் தமிழகம் முழுவதும் நீர்மோர் பந்தலை திறக்க உத்தரவிட்டார். அதன்படி இளையான்குடி திமுக பேரூர் கழகம் சார்பில் பஜாரில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. நீர்மோர் பந்தலை சிவகங்கை மாவட்ட திமுக செயலாளரும் தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சருமான KR Periyakaruppan திறந்து வைத்து பொதுமக்கள், சாலையோர வியாபாரிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி மற்றும் குளிர்பானங்களை வழங்கினார். அவரைத் தொடர்ந்து மானாமதுரை எம்எல்ஏ தமிழரசி ரவிக்குமார், முன்னாள் எம்எல்ஏ மதியரசன், நகர செயலாளர் நஜ்முதீன் ஆகியோர் வழங்கினர். ஏராளமான பொதுமக்கள் ஆர்வத்துடன் நீர்மோர், தர்பூசணி பழங்களை வாங்கிச் சென்றனர்.